நான் Marks Prabakar, சம உரிமை இயக்கத்தின் தேசிய குழு உறுப்பினர். அதேபோன்று இன்றைய தினம் எமது இந்த ஊடக மாநாட்டில் கலந்து கொள்பவர்கள் சம உரிமை இயக்கத்தின் தேசிய குழு உறுப்பினர் தோழர் ரிஷாந்த் அவர்கள், அதேபோன்று யாழ் பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர் திருவாளர் மகேந்திரன் அவர்கள், அதேபோன்று சம உரிமை இயக்கத்தின் யாழ்ப்பாண மாவட்ட செயற்பாட்டாளர் கபிலன் அவர்கள் எம்மோடு இணைந்து கொள்கின்றார்கள். குறிப்பாக உள்நாட்டு யுத்தம் நிறைவுற்று, அதாவது ஒரு ஒரு ஆயுத ரீதியான ஒரு போர் நிறைவுற்று இன்று பதினாறு ஆண்டுகள் கடந்திருக்கின்ற நிலையில் வடகிழக்கில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினரின் வாழ்வியல் தொடர்பான அபிவிருத்திகள் அல்லது முன்னேற்றங்கள் என் நிலையில் இருக்கின்றன என்பது குறித்த ஒரு கலந்துரையாடல் தான் நாங்கள் இங்கே முன்னெடுக்கவிருக்கின்றோம். அதிலும் கூட அதற்கு முற்பட்ட காலத்தில் அதற்கு முற்பட்ட காலத்தில் ஈழத்துச் சூழலில் நிகழ்ந்த ஒரு ஒரு கருப்பு சூளையை கருப்பு ஜூலையை நினைவு கூறும் முகமாகவும், அதாவது அதனை கொண்டாடுவதற்காக அல்ல, மீண்டும் வேண்டாம் கருப்பு ஜூலை என்ற அந்த துணைப்பொருளில் இருக்கக்கூடிய இந்த சகல இன மதங்களையும் அல்லது சகல இனங்களையும் சேர்த்து கொண்டு அவ்வாறானதொரு மிக மோசமான சூழ்நிலை மீண்டும் எழக்கூடாது என்பதனை நோக்காக கொண்டு சம உரிமை இயக்கம் இந்த நினைவு கூறலை நடாத்துவதற்கு முற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இலங்கை சூழலில் யுத்த ரீதியாக, அதாவது போர் போர் முடிந்திருக்கின்ற நிலையிலும் கூட இங்கிருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்களின் அரசியல் அபிலாசைகள் இதுவரை தீர்க்கப்படாதிருக்கின்றது என்பது எமது குறிக்கோளாக இருக்கும். எனவே அவற்றை குவிமையமாக கொண்டு இந்த கலந்துரையாடல் நாங்கள் நடத்துகின்றோம். குறிப்பாக இனவாதத்தை மூலதனமாக கொண்டு அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபட்ட அரசாங்கங்கள் அல்லது அரசியல் குழுமங்கள் தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றது என்றவாறான ஒரு மாயை இப்போது கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. என்றாலும் சம உரிமை இயக்கம் என்ற வகையில் அவ்வாறானதொரு சூழ்நிலை உருவாக்கப்படவில்லை என்பதாகத்தான் நாங்கள் கோரி வருகின்றோம். காரணம், கடந்த காலங்களில் கடந்த காலங்களில் இனவாதத்திற்கு எதிராக குரல் எழுப்பிய அல்லது பயங்கரவாத தடை சட்டங்களுக்கு எதிராக குரல் எழுப்பிய மிக நீண்ட காலமாக ஒரு தொழிலாளர் வர்க்க விடுதலைக்கான அரசியலை முன்னெடுத்து வந்த ஒரு அரசாங்கம் என்ற ஆட்சி பீடத்தில் இருக்கின்றது. குறிப்பாக இந்த ஆட்சி இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்பது எவ்வாறானதொரு சூழ்நிலையில் உருவாக்கப்பட்டது என்பதை நாங்கள் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். மிக நீண்ட கால அடக்குமுறை, அதேபோன்று ஒரு முதலாளித்துவத்தின் அழுத்தங்களுடன் கூடிய ஒரு அரசியல் நடைமுறைகள் இருந்த பின்புலத்தில் இந்த ஏமாற்று அரசியல் தலைமைகளை அல்லது எதேச்சதிகாரம் கொண்ட இந்த அரசியல் முறைமைகளை மாற்ற வேண்டும். அதற்காக ஒரு புதிய அரசியல் கட்சி உருவாக்கப்பட வேண்டும். அதனூடாக அதனூடாக இலங்கையில் இருக்கக்கூடிய சகல இனங்களும் ஒற்றுமையாக சமத்துவமாக வாழ வேண்டும் என்ற பலவிதமான எதிர்பார்ப்புகளோடு நாட்டின் அனைத்து பிரதேசங்களிலும் அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய மக்கள் வரலாற்றில் முதல் தடவையாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை ஆட்சி பீடமேற்றுவதற்காக முன்னின்று உழைத்திருந்தார்கள். இன்று சுமார் எட்டு ஒன்பது மாதங்கள் கடந்திருக்கின்ற நிலையில் மக்களின் எதிர்பார்ப்பு மக்களின் எதிர்பார்ப்பை இந்த அரசாங்கம் நிறைவேற்றி இருக்கின்றதா என்ற கேள்வி எம் முன்னே வருகிறது. குறிப்பாக அடக்குமுறை சட்டங்களாக இருக்கட்டும் அல்லது இன்று யுத்த காலத்தில் வடக்கு கிழக்கில் கையகப்படுத்தப்பட்ட பொதுமக்களின் நிலங்களாக இருக்கட்டும், இவ்வாறு இவ்வாறு பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்கு இன்னும் கூட தீர்வில்லாது இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில்தான் நாங்கள் இந்த ஊடக சந்திப்பை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றோம். எனவே சம உரிமை இயக்கம் என்ற வகையில் யுத்தம் நடந்த கால பகுதியில் இராணுவமயமாக்கப்பட்ட அல்லது இராணுவம் கையகப்படுத்திய பொதுமக்களின் நிலங்களை உடனடியாக அவர்களிடம் கையளிக்க வேண்டும் என்ற மிக முக்கியமான கோரிக்கையை நாங்கள் கூறி வருகின்றோம். அதே போன்று அதே போன்று யுத்த காலத்தில் அல்லது யுத்தத்திற்கு பிற்பட்ட காலத்திலும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட அந்த உறவுகள் இன்றும் கூட தமது சொந்தங்களுக்காக போராடி கொண்டிருக்கின்ற அல்லது கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்ற ஒரு ஒரு சூழ்நிலையில் அந்த காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான நீதியை இந்த அரசு வழங்க வேண்டும், குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். அது மாத்திரமல்ல அது மாத்திரமல்லாது இன்று அரசியல் கைதிகள் மிக சொச்ச அளவிலான அரசியல் கைதிகள் இன்றும் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். கடந்த காலங்களில் யுத்த செயற்பாடுகளில் நேரடியாக ஈடுபட்ட ஈடுபட்டு அந்தந்த அரசாங்கங்களில் பங்காளர்களாக சேர்ந்து கொண்ட யுத்த செயற்பாட்டாளர்கள் போராளிகள் இருக்கின்ற பின்புலத்தில் அமைச்சரவை ஊடக பேச்சாளர் ஒரு முறை கூறியிருந்தார், இவர்கள் குற்றம் இழைத்தவர்கள் என்பதனால் இவர்கள் சிறை வைக்கப்பட்டிருக்கிறார்கள், இவர்கள் அரசியல் கைதிகள் என்ற அரசியல் கைதிகள் அல்ல என்றவாறான ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். நாங்கள் திட்டவட்டமாக கூறுகின்றோம், அவர்கள் அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபட்டதனால் சிறை வைக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே அவர்கள் அரசியல் கைதிகள். எனவே அந்த அரசியல் கைதிகளை எதுவித நிபந்தனைகளுமின்றி விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை சம உரிமை இயக்கம் முன்வைக்கின்றது. அதே போன்று அதே போன்று எதிர்த்தரப்பில் இருந்தபோது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்கள், இன்று ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர் உள்ளிட்ட அனைத்து முக்கியஸ்தர்களும் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்பதற்காக பலவிதமான போராட்டங்களை முன்னெடுத்திருந்தார்கள். ஆனால் இன்று ஆட்சி பீடத்தில் இருந்து கொண்டு அல்லது மூன்றில் இரண்டு பெரும்பான்மையான ஒரு ஒரு அரசாங்கத்தை தன்னகத்தை வைத்துக்கொண்டு இன்று அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றுமுழுதாக நீக்குவதற்கு பதிலாக அதில் திருத்தங்களை மேற்கொள்வதற்கும் முனைப்புடன் செயற்பட்டு வருகிறார்கள். எனவே அதனை சம உரிமை இயக்கம் என்ற வகையில் நாங்கள் முற்றுமுழுதாக கண்டிக்கின்றோம். அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றுமுழுதாக அகற்ற வேண்டும். அதற்கு பதிலாக எந்த ஒரு விதமான சட்டங்களும் அமுலுக்கு வரக்கூடாது என்பதனையும் நாங்கள் இக்கணத்தில் மிக திட்ட தெளிவாக முன்வைக்க விரும்புகிறோம். அதேபோன்று கடந்த கால அரசாங்கங்கள் அரசாங்கங்கள் போதுமான அளவிலான உட்கட்டமைப்பு வசதிகளை செய்திருக்கின்றன. ஆனால் ஒரு உட்கட்டமைப்பு வசதிகளை செய்வதனூடாக ஒரு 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 இனக்குழுமத்தின் அரசியல் பிரச்சனைகளுக்கு தீர்வினை பெற்றுக் கொடுக்க முடியாது என்பதே இங்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அவர் அந்த மக்களின் அரசியல் அபிலாசைகளை, அரசியல் உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய, அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய வேலை திட்டங்களை இந்த அரசாங்கம் முன்வைக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் இங்கே கோரிக்கையாக வைக்கின்றோம். எனவே சம உரிமை இயக்கம் என்ற வகையில் சம உரிமை இயக்கம் என்ற வகையில் மீண்டும் ஒரு கருப்பு ஜூலை வேண்டாம் என்ற துணிப்பொருளில் இம்மாதம் பத்தாம் தேதி தொடக்கம் இருபதாம் தேதி வரை நாட்டின் பல பாகங்களிலும் எமது இந்த கோரிக்கைகளை முன்வைத்து பிரசார நடவடிக்கைகளை முன்னெடுக்கவிருக்கின்றோம். அந்த வகையில் ஜூலை பனிரெண்டு நாங்கள் கையொப்ப வேலை திட்டத்தை முன்னெடுக்கின்றோம். அதேபோன்று ஜூலை பதினைந்து கிளிநொச்சியிலும், ஜூலை பதினாறு மன்னாரிலும், ஜூலை பத்தொன்பது யாழ்ப்பாண நகரிலும் இந்த கையொப்பமிடும் வேலைகளை நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம். அது மாத்திரமல்லாது கொழும்பில் ஜூலை இருபத்தி ஓராம் தேதி நாங்கள் இவ்வாறான கோரிக்கைகள் முன்வைத்து ஒரு பிரசார நடவடிக்கையிலும் அங்கு செயலமர்வுகளை நடாத்துவதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். அதேபோன்று ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி யாழ் நகரில் ஒரு ஒரு பிரசார நடவடிக்கையும் அதனைத் தொடர்ந்து இந்த தந்தை செல்வாவின் மண்டபத்தில் ஒரு ஒரு கருத்தரங்கையும் நிகழ்த்துவதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். எனவே சகல இன ஒற்றுமையையும் அங்கீகரிக்கின்ற, ஏற்றுக்கொள்கின்ற, மீண்டும் இனப்படுகொலைகளை அலை திட்டமிட்ட இன அழிப்புகளை முன்னெடுக்கக்கூடிய எந்த விதமான ஒரு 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 மனிதாபமற்ற செயல்களை எதிர்க்கின்ற அனைத்து மானுடங்களையும் நேசிக்கின்ற அரசியல் சக்திகள், முற்போக்கு சக்திகள் எங்களோடு கைகோர்த்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். அது மாத்திரமல்லாது சம உரிமை இயக்கம் என்ற வகையில் சம உரிமை இயக்கம் என்ற வகையில் சுமார் மூன்று பிரதான கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் நாடளாவிய ரீதியில் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். அதாவது இன்னொரு அடக்குமுறை சட்டம் வேண்டாம், பயங்கரவாத தடுப்பு தடுப்புச் சட்டத்தை உடனடியாக நிறுத்து என்பது பிரதானமான கோரிக்கையாக இருக்கின்றது. அத்தோடு காணாமல் ஆக்கப்பட்ட சகலருக்கும் எப்போதாவது நீதி வழங்கு என்ற கோரிக்கையும், சகல தேசிய இனங்களுக்கும் சம உரிமையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய, சகல தேசிய இனங்களுக்கு சம உரிமையை உறுதி செய்யக்கூடிய ஒரு புதிய அரசியல் அமைப்பை அமை ஒரு புதிய அரசியல் அமைப்பை உருவாக்குவதற்கு அரசை வலியுறுத்தும் வகையில் ஒரு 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 போராட்டத்தை தொடங்குவதற்கு ஆன ஒரு ஒரு அமைப்பாகவும் இந்த சம உரிமை இயக்கம் தனது நடவடிக்கைகள் எதிர்காலத்தில் தொடர்ந்து நடாத்தி செல்வதற்கு திட்டமிட்டிருக்கின்றது. எனவே இலங்கையில் இருக்கக்கூடிய சகல இன மக்களும் சகல இன மக்களும் சகலருக்குமாக சல சகலரின் நீதிக்குமான சக சகலரின் சம உரிமைக்காக இணைந்து கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்து விடைபெறுகிறோம். நன்றி.